சு அது இங்கிலீஷ்ல மேங்கோ. உண்மையாவே லிதியா சொல்ற வித்தியாசம். அந்த அந்த நாத்தை பிரிச்சு ஒவ்வொரு சுழ சுழியா கொடுக்குறது இது என்ன செய்யும்? மாங்குஸ் தான். இங்கே பார்த்தீங்களா, இதுக்கு முன்னால் இருக்கிற பழக்கடை தான் பாருங்க, எல்லாமே இருக்குதான். இந்தாங்க, இது எவ்வளோ சுகம் என்ன. சு கதவு கதவு திறக்குது
காலம் வரைக்கும் நாங்களே அன்பாக பண்பாக கடவுளுக்கு கீழ்ப்பணிகிறவ பிள்ளை.
பாருங்க, அப்படி மூளோடையே இருக்குல்ல பழம். அதான் நம்ம வாங்கினோம். விதை இருக்குல்லோ, இதுக்கு விதை இல்லை. எப்படி இருக்கு?
ஷர்ட்டு தைக்கணும். ஆ ஹாய்
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் பிரகிதன்
நீங்கள் லிதியா.
லிதியா குட்டி. ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய கடை. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்? இதான் எங்களோட கடையில் நிற்கிறோம்.
எங்கட கடையில வந்து நிக்கிறோம்.
இது மூலம் பேர் தான் நாங்கள் மூணு பேர் தான் எங்களோட ஃபேமிலி. எங்களுடைய வீடியோ நாங்கள் வித்தியாசமாக நாங்கள் காணொலியை பதிவு செய்ய போகிறோமே.
கட்டாயம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிஎஸ்பி வாட்சிங்ன்றது நம்ம நம்முடைய முதலாவது கடவுள் நல்லவர், நம்மள கடவுள் என்ன நல்லவர், அவர் அன்பானவர், அவர் இரக்கம் உள்ளவர், எங்களை அதிகமாக நேசிக்கிறார் என்றதை வந்து நாங்களும் வந்து அதை வந்து நாங்கள் அப்படி நாங்களும் நடந்து கொண்டு இன்னும் மற்றவர்களுக்கும் அதை கடவுளை அன்பாகவே இருக்கிறார்.
ம் ஓ துறக்கூடா
அன்பில்லாதவன் தேவனை அறிய முடியாது.
தேவன் யாருயா
ஸோ அப்போ இருக்கிற நாள் வரையும் நாங்களும் வந்து என்ன கடவுளை என்ன சொல்கிறார், என்ன அன்பாக இருக்க சொல்லி மற்ற பிறனை நேசிக்க சொல்லி சொல்கிறார்.
உன்னை நேசிப்பது போல் பிறனை நேசி.
உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசிப்பாயாகன்னு சொல்கிறேன். அப்போ இதை நாங்கள் வந்து மற்ற இடத்துல சொல்லுவோம். இருக்கிற காலம் வரையும் அந்த அந்த பகைகள், அந்த விரோதங்கள், அந்த கோபங்கள், இதான் சொல்ல அன்பில்லாதவன் வந்து என்ன கடவுளை அறிய முடியாது. அந்த அன்புகள், அன்பில்லாமல் ஒரு விரோதமான குணங்கள், பகைகள், விரோதங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன கடவுள் அன்பாக இருக்கிற கடவுள்கிட்ட போகிறதுக்கு நமக்கு ஒரு தடையாக இருக்குமாமா. ஸோ இருக்கிற காலம் வரைக்கும் நாங்களே என்ன அன்பாக பண்பாக கடவுளுக்கு கீழ்ப்பணிகிறவ பிள்ளைகளாக நாங்கள் எங்களோட குடும்பம், பிள்ளைகள், நீங்கள் வருகிற பிள்ளைகள், ஒரு குடும்பம் என்ன ஒரு குடும்பம் மெயினாக வந்து சரியாக கடவுளுடைய இந்த பிரமாணத்தில் விரும்பி அதில் வாழ வாழமாக இருந்தால் அதனுடைய சந்ததி மேலே அப்படியே அதே மாதிரி தான் வளரப்போகுது. என்ன நம்முடைய முன்னோர்கள் காட்டுற வழியை தான் நம்முடைய எதிர்காலம் நம்முடைய பிள்ளைகளும் வந்து அதை பிடிச்சு கொள்ள போது.
மெயினா வந்து ஒரு உண்மையான அன்பு இருந்தாலே காணும் போல என்ன. ஏன்னு சொன்னா அன்பு இருந்தாலும் அந்த அன்பு வந்து சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும்.
அன்போ அன்பு தான். பாருங்க, இப்போ லிதியா குட்டி வந்து இப்போ மேசையில் இருக்கக்கூடிய நாங்கள் போனோம் வந்து அதில் வச்சு தான் முடிவு எடுத்துனாங்களே.
ம்
அப்போ வந்து அதில் இருக்க விட்டுக்கிறதுக்கு அப்போ இதுதானே நம்ம நாங்கள் எங்களோட வீடியோவில் வந்து மு முக்கியமாக நாங்கள் பதிவு செய்கிறது வந்து என்ன, நாங்கள் ஃபேமிலி, நம்முடைய லிதியாவுடைய குடும்பத்தனங்கள், மற்றது நாங்கள் வீட்டில் போடுகிற சமையல், மற்ற வெளியால் எங்கேயாலும் போனால் கடையில் போனால் சாமான் பண்ணுறது இதுவல்ல அப்படி இப்படி என்ன வீட்டில்
அதெல்லாம் போடுறது. ம் இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, பின்னேற நாங்கள் என்னென்ன செய்கிறோம்ன்றதான் இன்றைக்கு காணொலியாக பதிவு செய்யப்படும்.
இன்றைய நாங்கள் அதை பதிவு செய்ய போகிறோம்.
உண்மையாகவே ஒரு உண்மையான பாசம் ஒன்று இருந்தால் அது வந்து எல்லாத்தையும் தாங்கும், நம்பும், சகிக்கும், தீங்கு செய்யாது, அயோக்கியமானது செய்யாது, இருமாப்பாயிராது.
அன்பு அன்பு வந்து சகலத்தையும் ம்
எல்லாமே ஒரு அன்புக்கெல்லாம் இருக்கேன். மெயினாக வந்து நாங்கள் எல்லாருலேயுமே முடிஞ்ச அளவு ஒரு உண்மையான அன்போடு இருந்தோம்னு சொன்னால் அப்படியான அது எதுவுமே வராது.
ஆமாம்
ஏன்னா மெயினாக அன்பு தான், அது இருந்தால் சரி.
வராதோ அன்பு தான்.
போட்டி, பொறாமை, எரிச்சல், வைராக்கியம், விரோதம் ஒன்றுமே வராது.
அன்பு அன்பு வந்து அப்படியே ஊறி இருக்க அதன் மூலமாக அப்புறம் அன்பு, விசுவாசம், விசுவாசம் என்ற எல்லா கடவுள் மேல் இருக்கிற ஒரு நம்பிக்கையோட உச்சகட்டம் விசுவாசம் என்ன. அது வந்து இப்போ நாங்கள் இந்த மாத தொடக்கத்தில் ஒரு வாக்குத்தத்தம் ஒன்று சொல்லியிருந்தாங்க இல்லை, என்ன இருக்கிறேன் ஆனாலும் உன் கேடகமாகவும் உன் மகிமையாகவும் தலை உயர்த்துகிறவராக இருக்கிறேன் சங்கீதம் நாலாம் வசனத்தில் ஒரு இந்த மாதத்துக்குரிய ஒரு வாக்குத்தத்தமாக நான் அதை உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாக்குத்தத்தை குறித்தே நமக்கு ஒரு ஓ கடவுள் அப்படியான ஒரு வாக்குத்தத்தை தந்திருக்கிறவர் ஒரு என்ன அவருடைய அவர் என்னுடைய மகிமையாகவும் தலை உயர்த்துகிறவர். அதை விசுவாசிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படிதான். நாங்கள் கடவுளுடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது சில சோர்வுகள் என்ன சில காணப்படுகிற சூழ்நிலைகள் அப்படி அப்போ கொஞ்ச நாட்களாக சில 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 சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்குது. நாங்கள் அதான் ஏற்கனவே இப்போ சொல்லிக்கொண்டு வரோம். நம்முடைய போடுற வீடியோ பதிவுகள் வந்து இதுதான். அப்படி இருந்துமே ஆனால் இந்த உலகம் வந்து இதை பகைக்குது என்ன என்ன அப்படி என்ற மாதிரி இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து சில பதிவு செய்ய முடியலை,
பதிவு செய்ய முடியவும் இல்லை, கதைக்க முடியவும் இல்லை.
கதைக்க முடியலை.
காலங்கள் எப்படி போகுதுன்ற அப்புறம் பார்ப்போம் என்ன.
ஆனாலும் நாங்கள் நம்பி இருக்கிறது மனுஷர்களை இல்லை, கடவுளை நம்பி இருக்கிறோம். என்ன கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இல்லை, நமக்கு சகாயராக இருக்கிறார், கர்த்தரின் சகாயராக இருக்கிறார். ஆகையால் மனுஷன் நமக்கு என்ன செய்யலாம்னு சொல்லலாமே.
ஆமாம், கர்த்தர் எனக்கு சகாயர், ஆகையால் நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே.
பயப்பட பார்த்தீங்களா இதான் சொல்றது, தாங்குகிறேன் தாங்குகிறேன்.
தாங்குகிறது
ஓ இல்லை இல்லை இதுலேயும் அதை ஏற்ற துணைன்றது இப்படித்தான்.
பயப்படேன்.
நம்ம பலவீனமாக இருக்கிற நேரங்களே அதை தாங்கிக் கொள்வது அதான் அந்த அன்பு. அந்த அன்பு இல்லாத நாங்கள் தாங்கிக் கொள்ளணும். முதலாவது அந்த அன்பு வந்து தாங்கும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல வெயில் வைக்க இன்றைக்கு கொஞ்சம் ஓரளவு நார்மலாக இருக்குது. ஆனால் அந்த காற்று இல்லை, நான் அவிக்கிற மாதிரி இருக்குது.
ஆனா நான் கடைக்கு வந்தோன்னு சொன்ன நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை தெரியும்.
வெக்க தானோ நான் இப்போ சொன்னேன், இப்போ கொஞ்ச நாளாக நான் வீடியோ பதிவு செய்யலை. என்னுடைய க நேர பொழுது வந்து இப்படித்தான் போய்கொண்டே இருக்குது. என்ன கடைக்கு வாரதும் கடையிலே நிற்கிறது, அப்படியே ஃபுல்லாக கடையிலே நிற்கிறது. யாராவது உடுப்பு தைக்க வந்தால் கூட டிலே பண்ணுறதுல உடனே தைச்சி கொடுக்குறது.
எனக்கு வந்து இப்போ வந்து என்னென்னு சொல்கிறது, வீடியோன்றது வந்து அது எங்களுக்கு இருக்கிற நேரத்தை வச்சு தான் நாங்கள் அதை ஒரு தொழிலாக நாங்கள் அதை செய்கிறோம்.
ம்
உண்மைக்குமே எங்களோட தொழில் வந்து தையல் தானே என்ன.
தையல்.
அப்போ இவர் வந்து எனக்கு விருப்பம் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் கொஞ்சம் எங்களோட கடையில் வந்து அவர் நின்று அந்த தொழிலை நேசிக்கு செய்கிறது வந்து நல்ல என்றக்காண்டி நான் வந்து சரி வீடியோ எங்களுக்கு இருக்கிற நேரம் நாங்கள் போட்டுக்கொள்வோம்.
ஓ
அது வந்து கட்டாயம் இல்லை. எங்கள் உறவுகள் எங்களை நேசிக்கிற உறவுகளுக்கு நாங்கள் ஒரு காணொலி ஒன்று போடுறோம். ஆனால் எங்களோட தொழிலை வந்து நாங்கள் முதல் வந்து கவனிக்கணும் என்ன.
கவனிக்கிறோமோ.
அப்போ அதால் வந்து
அப்போ இப்போ வந்து தொழிலும் கொஞ்சம் பிஸியாக இப்போ நான் சொன்ன ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உறவுகள் எல்லாம் மாற கட்டத்தில் கொஞ்சம் வேலைகள் அப்படி இருக்கிற இடத்துல நாங்களும் தொடர்ந்து வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறோம். இன்றைய நாளும் அப்படி வேலைகள் போய் கொண்டு இருக்குது. ஸோ அப்போ நாள் இன்றைய நாளாக வீடியோ போடலை, உங்களோட எல்லாம் சேர்ந்து போடலை, லிதியா குட்டியோட சேர்ந்து போடலை, ஒருக்கா போட்டு நான் போடக்கேன். ஆ ஸோ அப்போ இன்றைய நாள் அதுக்குரிய வீடியோ தான் பார்க்க போகிறோமே. பல சீசன் இப்போ நல்ல
அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இப்போ வந்து மங்குஸ்தான் வாங்கியிருந்தோம். நாங்கள் அந்த மங்குஸ்தானை லிதியா எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. லிதியா வந்து முத முதல் மங்குஸ்தான் சாப்பிட்டு எங்கள் ரெண்டியாக்கள் வந்து வெளிநாட்டால் வந்துருக்கேன். லிதியா குட்டிக்கு அவை அதை கொடுத்து கொடுத்து அப்படி பழக்கினவே அப்படியே லிதியா குட்டி வந்து மங்குஸ்தான்னு சொன்னாலே அப்படியே மழை மலைன்னு விழுங்குறது, சாப்பிட்றது சாப்பிட்டு அப்படியே விழுங்கும் பிள்ளை.
ம் ஆனால் லிதியா குட்டி வந்து சாப்பிட பழகுவா இல்லை, நீங்கள் கொடுத்து காட்டிங்கன்னா வருவா நல்ல மாதிரி.
ம் பழகிடுவாவோ எல்லாமே பழகிடுவா. எனக்கு இப்போ அவள் வளைந்த ஒரு கஷ்டம் இல்லை, அவள் இப்போ வளர்ந்துட்டா, எனக்கு அதால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் என்ன கொஞ்சம் தண்ணியால் அலையிறதான் கூட, அதான் பிரச்சனை.
சரி பார்ப்போமே நம்ம வா.
சரி ஓகே, இப்போ நான் மங்குஸ்தானோட சாப்பிடுவோம். எங்க கிரி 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 இன்றைக்கு தான் நான் வீட்டுக்குள்ளே இருந்து வழியால் ஓடிக்கொண்டு வாரேன். கிரி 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 கதவு போட்டு பாருங்க. நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? லிதியா மூணு சைக்கிள் சரிக்கு. எங்கே போகிறோம் லிதியா சொல்லுங்க? கடைக்கு போகிறோமே. எங்களுடைய வளமையான செயற்பாட்டை தான் இன்றைக்கு நாங்கள் காணொலியாக பதிவு செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் வந்து எங்கெங்கே போகிறோம் என்ன செய்கிறோம்ன்றதை தான் இன்றைக்கு நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் வந்து எங்களோட வீட்டை இருந்து கடைக்கு போகிறோம். அப்படியே வந்து இடையில நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். என்ன லிதியாவுக்கு பிடிச்ச பழம் என்ன? என்ன பழம் பிடிக்கும்?
மேங்கோ.
சு அது இங்கிலீஷில் மேங்கோ. உண்மையாக லிதியா சொல்கிற உண்மை கதைன்னு சொன்னால் லிதியா மாம்பழம்னு சொன்னால் நல்லா விரும்பி சாப்பிடுமே லிதியா. அப்படி அம்மா ஏறதுக்கு முதலே நீங்கள் முன்னுக்கு இருந்துட்டீங்க, இடம் காணாத இருக்குங்க.
வித்யா குட்டி அப்பா விட்டுட்டு போ, நிக்கட்டும், வர வேணாம். ஓகே, நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், காலையிலேருந்தே நான் இந்த மனுஷனுக்கு சொல்லியிருந்தேன் எனக்கு ஏதாவது பழம் வாங்கி கொண்டு வாங்கன்னு. மறந்துட்டேன். நான் என்ன சொன்னாலுமே மறந்துடுவேன் டக்குன்னு. இப்போ வந்து உண்மைக்குமே இங்கே வந்து சரியான வெக்கையான கிளைமேட்டு வந்து ஏதாவது பழங்கள், பழம் இதுதான் இல்லை ஏதாவது பழங்கள் சாப்பிடணும் போல இருக்கும். அப்போ நான் சொல்லியிருந்தேன்னா பப்பாசி பழம் வாங்கிட்டு வாங்கன்னு. ஆனாலும் பேர்கிட்ட சொல்லதும் தேவையில்லை, ஏன்னா முன்னால் எங்களுக்கு பழக்கடை இருக்குதானே, வாங்கி கொள்ளலாம். ரெண்டாலும் பேர்கிட்ட தான் சொல்லி விடுறது. இப்போ வந்து என்ன பழ சீசன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்குஸ்தானும் ரம்புட்டான் தானே, இது ரெண்டு ஆ இந்த ரெண்டும் தான் இப்போ பழ சீசன். அப்போ அன்றைக்கு வந்து நான் ரம்புட்டான் வாங்கி சாப்பிட்டு இருந்தேன் நாங்கள். ஆனால் லிதியா குட்டிக்கு வந்து மங்குஸ்தானண்டா நல்ல விருப்பம். ஏன் லிதியா? லிதியா அப்படி அந்த அந்த நாத்தை பிரித்து ஒவ்வொரு சுழ சுழியாக கொடுக்குறது. இது என்ன செய்யும் நினைக்கிறீர்கள்? சாப் சப்பி சாப்பிடாத மழை மாட்டு விழுங்கு மாட்டிக்கு போட்டிங்க. ஆ பொக்கெட் இருக்குது. எங்களோட லிதியா குட்டி எப்படி இருக்கிறான்னு சொல்லுங்க பாபம். லிதியா குட்டி வளர்ந்துட்டீங்களோ நீங்கள்? எங்களோட லிதியா குட்டி லிதியா குட்டி மாமா அம்மா ஒரே மாதிரி இருக்கிறோம்னு சொல்லுங்க பாப்போம். இப்போ லிதியா குட்டி வளர வளர அப்பாட சேப்பில் வர்றேன். லிதியா குட்டி யாரை போல? அப்பா போல. சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து என்ன பழங்கள் இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ எடுக்கு? அரை கிலோ கிலோ அஞ்சூறுவா.
எவ்வளோ? ஒரு கிலோடு நல்லது.
சு ஒரு கிலோ ரம்புட்டான் நல்ல மங்குஸ்தான் என்ன? நல்ல மங்குஸ்தான். இஞ்சி பார்த்தீங்களா? இது வந்து என்ன பேர் இதுக்கு?
பனங்கட்டி
ம் இது எவ்வளோ பெனங்கட்டி கிலோ?
இருநூறு.
ஒன்று இருநூறுவாவா?
ஒன்று இருநூறுவா குட்டான்
ஆ, ஆனால் ஒன்று வாங்கினா நிறைய நாளைக்கு காணும் என்ன?
கொடுங்கண்ணா.
நிதியா மழை மழை எடுத்து போடுது. பா இங்கே லிதியா பாருங்க, லிதியாவுக்கு ஒரு விருப்பம் தான். எங்கட கடை இந்தாங்க.
ஏன்
நான் வந்து இப்போ ஒரு கிலோ என்ன மங்குஸ்தான் ஆயிட்டோமே.
உங்களுக்கு
அன்றைக்கு ஒருக்க வாங்கி சாப்பிட்டேன் முந்த நாள் என்ன. ஆனால் இது வந்து லிதியா குட்டின்ற விருப்பமான உணவு.
பழசி மலிவு தானே? எவ்வளோ? அஞ்சூறுவா கிலோ.
ஒரு கிலோ அஞ்சூறுவா மலிவு. முந்தியெல்லாம் செல்லிண்டியாவுக்கு வந்து ஒரு கிலோ ஆயிரத்தி முந்நூறு இது மலிவு வாங்கலாம். லிதியா பிடிக்குமா பிள்ளைக்கு? அவன் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறவன் நிற்கிறாங்க. அவன் எடுத்து பாருங்க, கண்ணை பாருங்க, வா கண்ணை பாருங்க. லிதியா வெக்கத்தை பாருங்க, லிதியா வெக்கத்தை. லிதியா பாபு, லிதியா
ஆ துறக்கோமா அப்படி காசு ஆமாம் துறக்கோமா துறக்கவே இல்லை.
தாங்க வந்துடுறப்ப. ஓகே, கடையை திறப்ப. இது எவ்வளோ சுகம் என்ன? சு கதவு கதவு திறக்குது. முந்தின அவங்க போட்டு உள்ளு உள்ளாண்டு இழுக்கிறது மேலே.
அது பூரா இரவில் புதிய
இல்லை இல்லை, இது இப்போ மாற்றியாச்சு தானே, முதல் கஷ்டம். பாருங்க, எங்களோட கடை வாசலில் வந்து இந்த மனுஷன் பூ மரம் வச்சிருக்கிறார் பாருங்க. இப்போ தான் வளர்த்து கொண்டு வருது, வளர்ந்து கொண்டு வருது என்ன.
மணி பிளான் காசு பிளான்.
மணி பிளான்
இது மணி பிளான்.
இது வந்து நீங்களுங்க ஒரு இப்போ வீட்டை கூட ஒரு பிசுங்கான் போத்தல் உண்டு உங்களுக்கு தரலாம்.
ஓ
அதுக்குள்ள ஒன்றை வச்சுட்டு அதில் வச்சு விடுங்க, வடிவா இருக்கும்.
வைப்போம் ப்ரோ.
அதில் வாங்கோ, உங்கள்கிட்ட கடைக்குள்ளே வாங்கோ.
எனக்கு தண்ணி வேணும்.
வந்த உடனே அவாக்கு தண்ணி வேணும். இப்போ வைக்க இல்லை நாங்க நல்லா இருக்கு. கோல மேல தானுங்க வைக்க. இந்த புள்ள சொல்லுது கேளுங்க. அவன்
பாப்போம்.
தான் ஏறு வேணாம், என்ன பிடிக்க வேண்டாம். இது எப்படி ஏறுதுன்றதை பாருங்க. வா ஓகே சரி. ரோசத்தை பேராட்டுது இந்த புள்ள. அந்த வளத்தால ஏறலான்னு இந்த வளத்தால. சரி ஓகே ஏறுங்க ஏறுங்க. சரியே ஏறிட்டீங்களே. காலை என்னட்டுங்க
இந்தியாவுக்கு பெரிய உடுப்பு தான் விருப்பம், என்ன இறுக்கமான உடுப்புகள் போட விருப்பம்.
பிடிக்காதோ பாவாடையெல்லாம் இருக்கா போட்டால் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்குஸ்தான். ஓகே மங்குஸ்தானை பெருசாக பாருங்க, அப்படி மூளோடையே இருக்குதானே. இந்த மங்குஸ்தானில் வந்து லிதியாவுக்கு பிடிச்சது எதுன்ட்டு நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. லிதியா வந்து மங்குஸ்தானுக்கு இருக்கிற எல்லாமே சாப்பிடாது. நசிக்க இப்படி வேறு பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு நான் நல்ல பழம் அதான் நான் வாங்கினேன் தெரியுமா.
நெசிக்காய் சீ
ஆ தலை தலை அப்படி தலை லிதியாக்காக தானே வாங்கினது. இங்கே லிதியா வந்து பாரு பாரு லிதியா வந்து எது சாப்பிடுமென்னு சொன்னா இந்த ரெண்டு பெருசா இருக்குது, இது சாப்பிட மாட்டேன். இதுக்குள்ள இதுக்குள்ள வந்து விதை இருக்குல்ல, இதுக்கு விதை இல்லை.
கடை கடை
அப்ப அவ விதையத்தை இல்லாததான் சாப்பிடுவா, விதை இருக்கிறத சாப்பிட மாட்டா. பாருங்க வா ம் சாப்பிடுவோம். முடிச்சு வாய்க்க வச்ச
டாப் பண்ணு
திவ்யாவோட ரம்புட்டான் மங்குஸ்தான் சாப்பிடுறா நாங்க போட்டிக்கு சாப்பிட்டுருவோம், காண கிடைக்காது.
சாப்பிட்டா
சரி
கவனம் அது குத்தி போடாம கையில் அதை வேணும் அந்த பட்டன் ஏதாவது நாங்கள் கூர்மையான ஆயுதம் ஒன்றும் எடுத்து வச்சுக்க கூடாது பிள்ளை தாங்க அப்படிதான்.
இது வந்து விதை இருக்கு, இது சாப்பிட மாட்டா, கொடுத்தா துப்புவா.
ஆ அவட்ட கொடுங்க எல்லாம் சாப்பிடு. நல்லா இருக்கும் மங்குஸ்தான். மங்குஸ்தான் அப்படி இருக்கு
பக்கத்துல போடுறதுக்கு மச்சுக்கு சூப்பர்.
எனக்கு சூப்பர்.
லிதியா குடிச்சு கொடுக்குறாரு, பார்த்து கொண்டிருக்க முடியுமா?
வேணாடா.
ஐயா? யோகட் இல்லைண்டேக்கா மங்குஸ்தான் சாப்பிடு
ஏ
அம்மா தெரியல அலைய வேணாம், தான் சாப்பிடப்ப. எப்படி இருக்குன்னு சொல்லல,
அப்படி இருக்கு.
எப்படி இருக்கு? ம் சூப்பர்.
அடுத்தாச்சா? ஆட்டோ எடுத்தாச்சா? ஓ
அப்படி பாருங்க, கடையெல்லாம் க்ளீன் பண்ணி ஒதுக்குற பாருங்க. வைக்குங்க வைக்குங்க, உதங்க வைக்கிறது கொண்டே கொண்டு அடுக்குங்க. அவன்
நான் என்ன செய்தியல் பிள்ளை?
உள்ள கடையை ஒதுக்கு. நான் எல்லாம் வந்து கூட்டி நான் இப்போ ஒதுக்கு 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 ஒதுக்கு. அப்பா வந்து இப்போ என்ன செய்யறாங்க, ஷர்ட்டு தைக்கிறார். ஷர்ட்டு தைக்கிறதுல இப்போ வந்து கொலர்
ஷர்ட்டு தைக்கிறோம், ஜூனி ஹாஸ்பிட்டல் யூனிஃபார்ம் தைக்கிறோம்.
அட யூனிஃபார்ம். இது என்னத்துக்கு அந்த யூனிஃபார்ம்?
இது ஹாஸ்பிட்டலில் உள்ள அந்த எல்லா ஆட்களை பார்க்குற கண்டிப்பாக ஒரு நிறுவனம்.
அது வந்து மெரூன் கலர் இல்லையில.
அது இப்போ பூரா மாற்றிட்டோம். அது கொஞ்சம் துணி கொஞ்சம் பக்கேண்டு
அப்பா இது அங்க போகுது.
ஆ
இது வந்து ஹாஸ்பிட்டலில் போடுறாங்க, வேலை செய்கிறாங்க. இப்போ அவைகளுக்கு இப்போ இதை மாற்றி
இது இந்த கலர் வந்து கூடுதலாக வந்து அந்த இதுக்கு உள்ள நிற்கிறாங்க போடுறது யாருங்க?
ஆப்ரேஷன் தேட்டர் இருக்கு.
ஆ அதுக்கு நிற்கிறாங்க.
ம் இப்போ நாங்கள் தைச்சி கொடுக்கணும்.
தைச்சு முடிச்சுட்டீங்களா எல்லாம்?
இன்றைக்கு ரெண்டு நாளும் இப்போ அவை களை தைச்செல்லாம் தைச்சாச்சு. இதே கொஞ்சம் தலையை பார்த்தியில வடிவாக இருக்கு. என்ன பறக்குதோ?
பழக்கால்
பறக்க இல்லையோ? என்ன வைக்கல பிள்ளை தலை வடிவா இருக்கா? கொஞ்சம் இப்படி வளர்க்கணும் பிள்ளைக்கா. என்ன பொக்கெட் எல்லாம் இருக்குது. ஜீன்ஸ் ஆ ஜீன்ஸ் போட்டு தான் இருப்போம் ஆளுக்கு.
ம்
அப்பா பொக்கெட் இல்ல போ.
ஓ அப்போ என்ன பொக்கெட்?
அப்பா நீ நீட்டும் இல்ல.
ஆ என்ன என்ன ஆ
அப்பா நீட் இல்லையா?
ஆ ஏன்
இந்த கதை வந்து பாருங்க. ஆ
இந்த இந்த பைக்க போய் அடிக்க
நிதியா தான் இப்போ எங்கட வீட்டை வந்து வடிவு வாக்குது. நாங்க அப்பா டிஷர்ட் போட வடிவில் அடிச்சு சொல்லுவா, அப்பா போய் கண்ணாடியில பார்க்க சொல்லு.
நூல் முடிஞ்சு
நேசில போய் அப்பா ஈசத்து வழிவ தன்னாலே பார்க்க சொன்னது.
விளங்கினாங்க அதை எனக்கு தான் விளங்கு. நர்சரி போயக்கல அப்பா வலிக்கிட்டவா அப்பா கண்ணாடி அப்பா இல்லையா அப்படி கொஞ்சம் மே வளர்ந்துச்சு. கொலை அடிச்சாச்சா?
நூல் முடிஞ்சு சுத்தம் பார்.
நூல் முடிஞ்சு மூச்சு
அப்பா மோசி கங்கப்பா.
ஆ மோட்டர் சைக்கிள் கீழே நிற்கி,
அப்பா எங்க
கீழே நிற்கி மோட்டர் சைக்கிள்.
இந்த அப்பா மோசி
ம் இன்றைக்கு சனிக்கிழமான நாளைக்கு லீவு நாள்.
இந்த அப்பா மோசி
என்ன லீவு நாள்? நாளைக்கு நாளைக்கு லீவு நாள்னா இன்றைக்கு நல்லா நாங்கள் என்ன செய்வோம்?
நல்லா வேலை செய்யணும்.
நல்லா வேலை செய்து உழைக்கும். உழைச்சா தான் நாளைக்கு நாளைக்கு வழிவட்டில் போய் செலவழித்து
நாளை செலவழிக்கும்.
அப்பா மோசி கங்க.
என்ன ஒரு வேலைன்றதை அவ்வளோ ஒரு முக்கியமாக என்ன ஒரு குடும்பம் வந்து நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வே மெயினாக ஒரு வேலை வேணும்.
ம்
என்ன அந்த வேலையிலேயும் வந்து அது நல்லா உற்சாகத்தோடு நாங்கள் வேலை செய்து உழைச்சோம்னா தான் அதில் நல்லா இருக்கலாம். இந்த காலத்தில் அதான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து உழைச்சா தான் நல்ல மண். அதான் சாமி நான் வந்து வீடியோ எடுத்து நிற்கிறேன், நான் தச்சு கொண்டிருக்கோம். என்ன
எனக்கு அம்மா மங்குஸ்தாம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க.
என்ன மங்குசா பழம் பண்ணி நல்லா சாப்பிட வெயில் பக்கை.
மங்குஸ்தாம்பழம்
என்னம்மா மாமன் நுள்ளு, மாமன் நுள்ளக்கூடாது. லிதியாவுக்கு ஹோம் வந்துடும் ப்ரோ. லிதியாவுக்கு ஹோம் வந்தால் அப்புறம் கிட்ட ஹோம் வந்துடும் இல்லையா? ஆ
நாளைக்கு
என்ன
நான் அரைக்கி நிற்க போறா. காத்தியல்தான் என்ன காத்தியப்பா என்ற கடவுளே. இது எங்களை ஃபேன் இங்கே வாங்க.
பாத்தியா இப்படி நுண்ணு மாட்டேன் நோண்டி
எப்படி நுள்ள மாட்டேன் நோன். தம்பிஞ்சலவ தம்பி இந்த பிள்ளை கோபம் பெற அளவுக்கே நான் ஆளாக்குறீர்கள். ஹலோ சது எனக்கு வந்து ரெண்டு நாளா காய்ச்சல்.
உள்ள போங்க டீச்சரை கலட்டிட்டு
எங்க
சரி
டீச்சரை கலட்டிட்டு போ.
குட்டி வந்து என்ன செய்யறான்னு சொன்னா, லிதியா வந்து நல்ல புள்ளியோ அச்சா புள்ளியோன்னு கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
நாங்கள்
லிதியா குட்டி வந்து டீ ஷர்ட்டை மேலே உயர்த்துறா.
லிதியா சட்டை வைக்கிறேன் என்ன?
எஸ் ரெண்டு சட்டை வச்சேன் நான்.
ஸோ இப்போ என்ன ரைட், நாங்கள் இப்போ வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் செய்து இன்றைக்கு ஒரு சின்னதாக ஒரு காணொலி பதிவு செய்திருக்கிறோமே.
எஸ் நாளைக்கு வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு சந்தோஷ சந்தோஷமான காணொலி என்ற என்ன ஒவ்வொரு நாளுமே சந்தோஷம் தானே.
தேனேங்க நான்
ஞாயிற்றுக்கிழமை கடையில் தானே வீட்டை
ம்
தேடினாங்க
நின்று நாங்கள் இங்கே வெளியால் கூட்டிகிட்டு போவீங்களானே?
வெளியால் போவோம் நாளைக்கு. நாளைய குறித்து நாளைய குறித்து கவலைப்படாது.
இல்லை நல்ல ஒரு காணொலி வருமென்று சொல்கிறேன் இப்பவே
ஓ
பா
விசுவாசத்தில்.
சொல்லாங்க, நீங்கள் சொன்ன ஒன்றும் நடக்காது. விசுவாசத்தில் சொல்கிறேன் இல்லை, சொன்னால் அதாவது சொன்ன ஒன்றும் நடக்கிறே இல்லை கூடுதல்.
இங்கே எங்களை பார்த்தீங்க எப்படி சொல்லிட்டீங்க. நான் சொன்னா நடக்காது இல்லை, நான் நினைச்சாலே நடக்கும்.
கடவுள் அதை விடுவோம்.
சொன்னா நடக்குமா?
பரிசுத்தம் நினைவுகள் இல்லையா?
பரிசுத்தம் பரிசுத்தம்
ஹரிசிதா ஆ
பரிசுத்தமாக இருக்கிறீங்களோ?
பரிசுத்தமே.
ஆ அப்படி இருக்குது, பரிசுத்தமாக இருக்கிறீங்களோ?
ஆ
கோயில் அங்கே எங்கே ஹோட்டல்?
பொட்டு
ஆ அங்கே ம்
பொட்டு பொட்டு
சும்மா சொல்லு அங்க கோயில்.
ஆலயம் அது
அடைஞ்சிருக்கு.
இங்கே இருக்கு ஆலயமா?
அப்ப நீ கோயில் கேட்கக்கூடாது.
அது எல்லாம் ஒன்று தான்.
ஆலயம் அப்ப இல்ல அதாவாக விளங்கு இப்படின்ற.
டெம்பிள். ஆ ஆ இங்கே இருக்கு ஆலயமா என்ன? இது பரிசுத்தமாக இருக்குதோ?
இந்த
பரிசுத்தமாக இருக்கா என்ன?
குட்டிக்கு நான் வந்து இதுல இப்ப என்ன செய்ய போறேன், ஒரு சட்டை ஒன்று தைக்க போறேன்.
ஏ
ஓ
சரியோ? அம்மா தைக்க போறேன்.
ஏ
இன்னைக்கு ஒரு விருப்பம் எனக்கு தைக்கணும். சரியா?
சரி, ஓ அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோமே என்ன?
ஓகே.
ஸோ இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க.
கடை வேலைங்கிறதுக்காக
இல்லையா குட்டி?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, சாப்பிடுங்க, கமெண்டுங்க, சாப்பிடுங்க. பாய்.
பாய்.
<laughs>